வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சமாதான புறாக்களை பறக்கவிட்டார். இனி விரிவான செய்திகள். இந்திய திருநாட்டில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின அமுத பெருவிழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கரூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஃபெரோஸ்கான் அப்துல்லா உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
புறாக்களை பறக்க விடுகிறார்கள். செல்லுங்கள் புறாக்களே, இந்தியரின் இந்தியாவின் சமாதானத்தினை உலகெங்கிலும் பறைசாற்றி.
தொடர்ந்து சமாதான புறாக்களை பறக்கவிட்டார். இதனைத்
ஆட்சித்தலைவர் அவர்களிடம் அனுமதி கோருகிறார். அவர்களைத் தொடர்ந்து தாந்தோன்றிமலை அரசு கலைக்கல்லூரி செல்வன் நிகில் தலைமையிலான தேசிய மாணவர் படையினர் அணிவகுப்பு மரியாதை செலுத்துகிறார்கள். ஆயுதப்படை காவல் உதவி ஆய்வாளர் திரு பி அன்பழகன் தலைமையிலான படைப்பிரிவினர் அணிவகுப்பு மரியாதை செலுத்துகிறார்கள். ஆயுதப்படை காவல் உதவி ஆய்வாளர் அவர்களைத் தொடர்ந்து சின்னதாராபுரம் ஆர் என் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செல்வன் ஜோயல் தலைமையிலான சாரணர் குழுவினர் இதோ அணிவகுப்பு மரியாதை செலுத்துகிறார்கள். அவர்களைத் தொடர்ந்து மண்மங்கலம் மேல்நிலைப்பள்ளி சங்கத்தினர் செல்வன் சுஜித் தலைமையில் அணிவகுப்பு மரியாதை செலுத்துகிறார்கள் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு. புறா
மேலும் சிறப்பாக பணியாற்றிய அரசு அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர், மருத்துவர்கள், செவிலியர்கள் என ஏராளமானோருக்கு நற்சான்றுகள் வழங்கினர். பின்னர் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இருபத்தி ஓரு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்று எண்பத்தி எட்டு மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
தொடர்ந்து கரூர் மாவட்ட தொழில் மையம் எஸ் காமேஷ், ரூபாய் பதினைந்து லட்சத்துக்கான காசோலை வழங்கப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து எஸ் பிரியங்கா பதினொன்று புள்ளி ஒன்று ஆறு லட்சத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகள் திரு மானியம் வழங்கும் திட்டத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட நபர் இவர். தொடர்ந்து மாவட்ட முன்னோடி வங்கியின் சார்பாக எம் வாகத் கல்வி கடன் வழங்கப்படுகிறது இவருக்கு. தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை முதலமைச்சரின் இரண்டு பெண் குழந்தை.
ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.